வணக்கம் நேர்களே, இது உங்கள் Athirchi Video. உடல் பருமன் பிரச்சனைக்கு தீர்வளிக்க பல வழிகள் இருந்தாலும் அது அனைத்துமே அனைவருக்குமே மாற்றத்தை கொடுக்கும்னு சொல்லிவிட முடியாதுங்க. ஏன்னா அதற்கு உணவுல கட்டுப்பாடு, கலோரிகள் நிறைந்த உணவுகள் உண்பதை குறைச்சு செரிமானம் மற்றும் உடல் மெட்டபாலிசத்தை அதிகப்படுத்துற உணவுகளை சாப்பிடுவது மிகவும் அவசியங்க. அந்த வகையில உடல்ல தேங்கும் கெட்ட கொழுப்புகளை குறைச்சு உடல் எடையை குறைக்க உதவும் சூப்பரான அரிசி பால் கஞ்சி இருக்குங்க. இதற்கு தேவையான பொருட்களை பார்த்தோம்னா கைக்குத்தல் அரிசி 1 கப், தண்ணீர் 8 கப், சூரியகாந்தி எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன், தேன் 4 ஸ்பூன். முதல்ல ஒரு பாத்திரத்துல தண்ணீரை ஊற்றி நன்கு கொதித்தோன்னு அதுல அரிசியை போட்டு 15 நிமிடம் நன்றாக வேக வைக்க வேணுங்க. பிறகு அந்த சாதத்தை மென்மையா அரைச்சு அதோட சூரியகாந்தி எண்ணெய் மற்றும் தேன் ஆகியவற்றை சேர்த்து கலந்தா அரிசி பால் கஞ்சி ரெடி. இந்த அரிசி பால் கஞ்சியை தினமும் காலை உணவாக 2 டம்ளர் குடிக்க வேண்டும். குறிப்பா இந்த கஞ்சியை காற்று புகாத ஒரு கண்ணாடி பாத்திரத்துல மூடி வைக்க வேணுங்க. இதனால இந்த அரிசி பால் கஞ்சியை 3 நாட்கள் வரை நாங்க பயன்படுத்தலாம். அரிசி கஞ்சியில உள்ள பிளேவோனைட்டுகள் நமது உடம்புல ஆரோக்கியத்தை மேம்படுத்தி இதய பிரச்சனைகள், பக்கவாதம் போன்ற பிரச்சனைகளின் தாக்கத்தை தடுக்குது. அரிசி கஞ்சியில உள்ள உட்பொருட்கள் நமது உடல்ட நோய் எதிர்ப்பு மண்டலத்துல வலிமையை அதிகரிச்சு நோய்களின் தாக்கத்திலிருந்து உடலை பாதுகாக்குது. இந்த கஞ்சியில கொழுப்பு சத்து மிகவும் குறைவு. எனவே இந்த கஞ்சியை குடித்தா உடலில் உள்ள விட்டமின் சத்துக்களை எளிதில் உறிஞ்சி உடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. உடல் எடையை குறைப்பதற்காக அரிசி பால் கஞ்சியை குடிக்கும் போது தினமும் தவறாம சிறிது நேரம் உடற்பயிற்சியில ஈடுபட வேண்டியது மிகவும் அவசியங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள Athirchi Video சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.